Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
பட்டப்பகலில் மது அருந்தியிருந்த ஒரு கும்பலால் ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் karnataka மாநிலம் அனேகல் தாலுகாவில் உள்ள பன்னர்கட்டா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நடந்துள்ளது. அந்த பெண் சமீபத்தில் தனது சகோதரரின் வீட்டிற்கு அருகே ஒரு வாடகை வீட்டிற்கு குடிபெயர்ந்துள்ளார். சம்பவம் நடந்த நாளில் அவர் மளிகை பொருட்கள் வாங்க சென்று கொண்டிருந்த போது கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படும் 5-6 ஆண்கள் கொண்ட கும்பல் அவரை வழிமறித்துள்ளது. அந்த கும்பல் ஆபாசமாக பேசியதோடு அத்துமீறியும் நடந்துள்ளது. அவர் தப்பிச் செல்ல முயன்ற போதும் விடாத அந்த கும்பல் அவரை உடலளவில் மிகவும் கொடுமைப்படுத்தியுள்ளனர். அவரை தூக்கிச் செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. அந்த பெண் எதிர்த்து போராட முயன்ற போதிலும் அந்த கும்பல் தங்கள் தாக்குதலை தொடர்ந்துள்ளனர். உதவிக்காக அவர் அலறுவதை கேட்டு உள்ளூர்வாசிகள் சிலர் உதவ ஓடி வந்து அந்த மோசமான கும்பலிடமிருந்து அவரை காப்பாற்றியுள்ளனர். அப்பெண் தப்பித்து வீட்டுக்கு சென்றதும் விடாமல் பின்தொடர்ந்து சென்று அந்த கும்பல் தவறாக நடக்க முயன்றுள்ளனர். அவரது அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அந்த கும்பலை விரட்ட முயன்றனர். ஆனால் அவர்கள் உதவ வந்தவர்களை அடித்து தாக்கியுள்ளனர். இந்த முழு சம்பவமும் cctv யில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த கும்பல் பாதிக்கப்பட்ட பெண்ணை துன்புறுத்துவதையும் தாக்குவதையும் அந்த cctv யில் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பன்னர்கட்டா காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இருப்பினும் இன்னும் FIR பதிவு செய்யப்படவில்லை. அந்த பெண் அவரது குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தினருடன் உடனடியாக FIR பதிவு செய்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்ய கோரி காவல் நிலையத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டார். இதற்கிடையில் காவல்துறையினர் குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த விவகாரம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்ததை அடுத்து குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல் எழுந்துள்ளது.